கால் மேல் கால் போட்டு அமர்ந்து கொண்டு தமிழகத்தை வஞ்சிக்கும் மத்திய அரசு என ஏக வசனம் பேசி வீடியோ வெளியிட்ட விளம்பர முதல்வர் ஸ்டாலின் தற்போது அதே வாயால் தமிழகத்திற்கு கிடைக்க வேண்டிய நிதியை கேட்டால் பிரதமர் செய்ய மாட்டேன் என்றா சொல்வார் என்று மணக்க மணக்க கூறியிருப்பதுதான் தமிழக அரசியலில் இதுவரையில் இல்லாத அந்தர் பல்டி என்று விமர்சிக்கப்படுகிறது. பிரதமர் மோடியுடன் ஸ்டாலினின் திடீர் சந்திப்பு குறித்தும் அதன் அரசியல் பின்னணி குறித்தும் விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
தமிழகம் எப்போதும் டெல்லிக்கு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் என கொக்கரித்தவர் தற்போது டெல்லி மேலிடத்தின் முன்பு பவ்யமாக அமர்ந்திருக்கும் தோரணையை பார்க்கும்போது எப்படி இருந்தவர் இப்படி ஆயிட்டார் என்ற பரிதாபமே ஏற்படுகிறது. ஆட்சிக்கு வந்தது முதலே திருமண விழாவாக இருந்தாலும் சரி, பொது நிகழ்ச்சி மேடையாக இருந்தாலும் சரி, மத்திய அரசை சகட்டுமேனிக்கு கடுமையாக விமர்சித்து ஸ்கோர் செய்து வந்தது திமுக. மத்திய அரசு என்ற வார்த்தைக்கு பதிலாக ஒன்றிய அரசு என அழைக்க தொடங்கியது முதல் சமீபத்தில் தாக்கல் செய்யப்பட்ட தமிழக பட்ஜெட்டில் ரூபாய் என குறிக்கும் இலக்கினைக்கு பதிலாக ரூ என மாற்றியது வரை மத்திய அரசுடன் திமுக அரசு கடைபிடித்த விரோத போக்கை அடுக்கிக் கொண்டே போகலாம். மத்திய அரசை கடுமையாக விமர்சிப்பதன் மூலம் தமிழகத்தில் சுயமரியாதை பாதுகாவலர்களாகவே தங்களை முன்னிறுத்திக் கொண்டு போலி பிம்பத்தை உருவாக்கி வந்தது திமுக. தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் வஞ்சிக்கப்பட்ட போதும் சரி, நிதி விவகாரங்கள் ஆனாலும் சரி, மாநிலம் சார்ந்த உரிமைகளாக இருந்தாலும் சரி, பிரதமருக்கு கடிதம் எழுதுவதை தவிர பெரிதாக அலட்டிக் கொள்ளாதவர்தான் திமுகவின் விளம்பர முதல்வர் ஸ்டாலின். தமிழகத்துக்கான நிதியை மத்திய அரசு முறையாக விடுவிப்பதில்லை, பேரிடர் நிவாரணங்களை கூட வழங்க மறுப்பதாக அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்த திமுக அரசு மத்திய அரசை தமிழகத்தின் விரோத அரசாகவே மடைமாற்றி விஷம பிரச்சாரம் செய்து வந்தது. அது மட்டுமின்றி திமுக மட்டும் இல்லை என்றால் தமிழகத்தில் மத அரசியல் தலை தூக்கிவிடும் என்றும் தமிழர்களின் சுயமரியாதையை காக்கும் ஒரே கட்சி திமுக என்றெல்லாம் முதல்வரும் அக்கட்சி அமைச்சர்களும் பேசியதை தமிழக மக்கள் அவ்வளவு எளிதாக மறந்திருக்க வாய்ப்பில்லை. இந்த நிலையில்தான் மத்திய அரசு தமிழகத்தை தொடர்ந்து புறக்கணிப்பதாக கூறி கடந்த 2024ஆம் ஆண்டு நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணித்த விளம்பர முதல்வர் ஸ்டாலின் ஆட்சி முடிய போகும் தருவாயில் திடீர் ஞானோதயம் பிறந்து பிரதமர் தலைமையிலான நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்றிருப்பது ஏனென்ற கேள்வியை எழுப்பியுள்ளது.
பிராந்திய பிரச்சினைகளை நிவர்த்தி செய்வதற்காக உருவாக்கப்பட்டதே நிதி ஆயோக் கூட்டமைப்பு. அதிலும் மாநிலங்களுக்குரிய நிதி பங்கீட்டை நிர்ணயம் செய்யும் முக்கிய ஆலோசனை கூட்டமாகவும் நிதி ஆயோக் கூட்டம் நடத்தப்படுகிறது. இப்படி இருக்கையில் தமிழகத்திற்கான நிதியை மத்திய அரசு விடுவிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கும் திமுக அது குறித்து மத்திய அரசிடம் முறையிடக்கூடிய பிரதான தளமான நிதி ஆயோக் கூட்டத்தில் 3 ஆண்டுகளுக்கு பிறகு பங்கேற்றிருப்பதும் பிரதமருடனான சந்திப்பிற்கு பிறகு தமிழகத்திற்கு வரவேண்டிய நிலுவைத் தொகை கிடைக்கும் என்ற நம்பிக்கை ஏற்பட்டிருப்பதாகவும் கூறியிருப்பது போலி சுயமரியாதை என்ற பெயரில் தமிழகத்தை இத்தனை நாட்களாக வஞ்சித்தது திமுகவே என்ற உண்மையை பட்டவர்த்தனப்படுத்தியுள்ளது. அதிலும் நிதி ஆயோக் கூட்டத்திலேயே தமிழகத்துக்கான நிதி கோரிக்கைகளை முன்வைத்துவிட்ட விளம்பர முதல்வர் கடந்த 4 ஆண்டுகளாக கடைபிடித்த சுயமரியாதையை ஓரங்கட்டிவிட்டு அமலாக்கத்துறை சோதனைக்கு பயப்பட மாட்டோம், மோடிக்கு பயப்பட மாட்டோம் என ஹைபிச்சில் பேசிய வீரவசனத்தின் எக்கோ கூட அடங்குவதற்குள் சோபாவின் நுனியில் அமர்ந்து கொண்டு பிரதமருடன் ரகசிய உரையாடல் நடத்தியதை பார்க்கும்போது படுத்தே விட்டானையா என்ற வடிவேலின் காமெடி டயலாக் தான் நினைவுக்கு வருகிறது. இவை அனைத்திற்கும் பின்னணியில் அமலாக்கத்துறை தனது மகனும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதியை நோக்கி நெருங்குவதே காரணம் என கூறப்படுகிறது. மற்றொருபுறம் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவின் 5 ஆண்டு சாதனைகள் என சொல்லி மக்களிடையே வாக்கு கேட்க கைவசம் ஒன்றுமே இல்லாத பட்சத்தில் புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி திணிப்பு, தொகுதி மறுசீரமைப்பு, மாநில சுய ஆட்சி என மத்திய பாஜக அரசுக்கு எதிரான முழக்கத்தையே பிரச்சார அஜெண்டாவாக தயார் செய்து வந்தது திமுக. ஆனால் தற்போது பிரதமருடனான சந்திப்பு அதை நீர்த்து போக செய்துவிட்டதால் கையை பிசைந்து நிற்கிறதாம் திமுக.